அனைவருக்கும் பொங்கல் பரிசாக ஐயாயிரம் வழங்கப்படலாம் என இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையொட்டி தமிழ்நாடு அரசின் குட் நியூஸ். தமிழ்நாடு அரசு இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் பண்டிகைக்காக இரண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பை வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இதில் தலா ஒரு அட்டைதாரருக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கப்பட உள்ளது. இந்த பொருட்கள் கொள்முதல் செய்வதற்காக மொத்தமாக தமிழக அரசுக்கு ரூபாய் இரநூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தாறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆளுக்கு ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளில் ஆயிரம் ரொக்கப்பணமாக வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு பொருட்கள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் ரொக்கப்பணம் சேர்க்கப்படவில்லை. ஆனால் இந்த ஆண்டு தேர்தல் கால தாமதம் என்பதால் ரொக்கப்பணம் சேர்க்கும் வாய்ப்பு அரசு பரிசீலனை செய்யப்பட்டுள்ளது. ஆமாம், அப்பொழுதுதான் ஓட்டு போடுவார்கள். கரும்பு கொள்முதல் செய்யும் பணம், சர்க்கரை மற்றும் பச்சரிசியை அனுப்பும் பணியோடு சேர்ந்து அரசு முன்னேற்பா முன்னேற்பாடு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. அதோடு ஒரு அட்டைதாரருக்கு மூவாயிரம் ரொக்கப்பணம் வழங்கப்படும் திட்டம் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் கடைசி நிமிடத்தில் ரூபாய் ஐயாயிரம் வழங்கலாம் என நிதித்துறை மற்றும் அரசு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறது. இதற்கான முடிவு முதல்வர் ஸ்டா மு க ஸ்டாலின் அறிவிப்பின் மூலம் விரைவில் வெளியிடப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இன்னும் வெளிவரவில்லை. ரொக்கப்பணம் ஒதுக்கீடு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படும் போது அது உடனடியாக வழங்கப்படும் வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் பரிசு திட்டம் பொதுமக்கள் நேரடியாக ஆதரவாக அமையும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அரசு அரசு தரப்பினர் ரொக்கப்பணம் அளவு, விநியோக முறை மற்றும் பொருட்கள் விநியோகம் குறித்து கணக்கீடுகள் செய்து வருகின்றனர். ஆனால் எப்போது கணக்கிடுவார்கள், எப்பொழுது மக்களுக்கு பரிசு பணம் வரும் என்பது தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு மக்களும் அதற்கான டோக்கன்களை வாங்கி கொண்டு வரிசையில் நிற்கிறார்கள், சண்டைகள் போடுகிறார்கள். இதுதான் தமிழக அரசின் இன்றைய நிலை. மூவாயிரமா இல்லை ஐயாயிரமா இல்லை ஆயிரமா இல்லை எதுவும் இல்லையா, வெறும் பரிசு பொருட்களோடு சென்று விடுவார்களா என்ற ஏக்கத்தோடு தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரொக்க பணமாக வ கொடுத்தாங்க. ஆனால் போன வருடம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு அமௌண்ட்டும் க கொடுக்காதனால மக்கள் வந்து இன்னும் வந்து ஏக்கத்தில் இருக்காங்க, காசு இல்லாத ஏக்கத்தினால். அதனால் மக்கள் வாழ்த்துக்கள்.